ஐயனே கருப்பா, அங்கர கருப்பா, ஓங்கர கருப்பா, உத்தன கருப்பா, ஒரு சொல்ல கருப்பா, சந்தன கருப்பா, சாந்த கருப்பா, ஜவ்வாது கருப்பா, தேனி கருப்பா, போடி கருப்பா, சீர்காழி கருப்பா, சிதம்பரம் கருப்பா, மாயமர கருப்பா, மணப்பாறை கருப்பா, கொடரோடு கருப்பா, திண்டுக்கல் கருப்பா, முசிறி கருப்பா, தொட்டிய கருப்பா, நாமக்கல் கருப்பா, திருச்செங்கோடு கருப்பா, ஈரோடு கருப்பா, காங்கேய கருப்பா, தாராபுரம் கருப்பா, பழனி கருப்பா, ராசிபுரம் கருப்பா, சேலம் கருப்பா, தருமபுரி கருப்பா, கிருஷ்ணகிரி கருப்பா, ஒசூர் கருப்பா, ஓமலூர் கருப்பா, கூத்தங்கர கருப்பா, திருவண்ணாமலை கருப்பா, இங்க மட்டிக்கடங்காத வளர்மதி சோலையிலே வருவோர்க்கு போவோர்க்கு வாரி வழங்கு பதினெட்டாம் படி கருப்ப வருகின்றனே.
கருப்பா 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 கருப்பா.
அப்படி இரட்ட நல்லா குதிரை ஏறி கருப்ப குதிரை ஏறி
கருப்பசாமி கருப்பசாமி கருப்ப வராயங்க கருப்பசாமி
ஐயா திண்ணீரே பொட்டு வச்சு கருப்ப பொட்டு வச்சு ஓதிகமெல்லாம் காண வர கருப்ப காண வரா.
கருப்ப வராயங்க கருப்பசாமி கார்மேக போல வரா கருப்பசாமி
மாடாதே பெத்த பிள்ளை கருப்ப பெத்த பிள்ளை மதியழக வாரானையா கருப்ப வாராரே.
கருப்ப வராயங்க கருப்பசாமி கார்மேக போல வரா கருப்பசாமி
ஐயா ஒத்த நல்லா குதிரை ஏறி கருப்ப குதிரை ஏறி ஓடோடியே வாரானையா கருப்ப வாராரே.
கருப்ப வராயங்க கருப்பசாமி கார்மேக போல வரா கருப்பசாமி
ஐயா மஞ்சளெல்லாம் கையில் எடுத்து கருப்ப மலங்காத வாரானையா.
கருப்ப வராயங்க கருப்பசாமி கார்மேக போல வரா கருப்பசாமி
ஐயா எல்லை எல்லை கருப்ப எல்லை மிக இக வாரானையா.
கருப்ப வராயங்க கருப்பசாமி கார்மேக போல வரா கருப்பசாமி
ஐயா தண்ணீரே கையிலெடுத்து கருப்ப குதிரையெல்லாம் கொண்டு வரா.
கருப்ப வராயங்க கருப்பசாமி கார்மேக போல வரா கருப்பசாமி
அளவமலை எல்லையிலே அளவமலை எல்லையிலே என் மாடாத்தி பெத்த பிள்ளை ஐயா கருப்பு நல்ல குதிரை ஏறி ஐயா பொறி பறக்க வரடையா. ஐயா கருப்ப வரான்
கருப்பவராயக கருப்பசாமி கார்மேக போல வர கருப்பசாமி
ஐயா சந்தன பொட்டுக்கார ஐயா Sabarimalai கவல்கார ஐயா கோணதடை கையில் எடுத்து ஐயா குண்டோட்டமா வரானையா. ஐயா அதா வரா இதா வரா அவன் ஆனந்தமா வரானையா. ஐயா புடுகு நல்லா சவாரியா ஐயா அங்கே மாணக்குதுன்னு அவன் ஆடி கொண்டு வரானையா. ஐயா வெந்நீர் கையில் எடுத்து அவன் பன்னீர வரானையா ஐயா மாறாப்பு தண்ணியில அவன் மண்டி போட்டு வரானையா அந்த சீதா மாதா வளர்த்தவில்லை ஐயா சீரால வரானையா ஐயா கோண தாடி எடுத்து ஐயா கூடோட்டமா ஓடி வரா அந்த பச்சை மலை பவள மலை அவன் பறந்தோடி வரானையா அவன் நீலிமலை ஏற்றத்தில அவன் நிக்காம வரானையா ஐயா மருந்த மாதா துணையால ஐயா கருப்பழக வரானையா ஐயா கோட்டை விட்டு தாண்டி வரா அந்த கருப்பழக வரானையா ஐயா கருப்ப வரா எங்க karuppasamy.
karuppasamy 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 karuppasamy.
எழுந்து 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 எழுந்து.